இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ள இரண்டு உயர்மட்ட உளவுத்துறை வசதிகளை நேரடியாக குறிவைத்து தாக்கி இருக்கிறோம் என்று நேத்தே சொன்னாங்க உச்சகட்ட தாக்குதல் நடத்த போறோம்னு அந்த அடிப்படையில் சொல்றாங்க இரண்டு உயர்மட்ட உளவுத்துறை நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் அதுல ஒன்று இஸ்ரேலுடைய மொசாது அதனுடைய தலைமை கட்டிடம் தாக்கப்பட்டிருக்கிறது இரண்டாவது இஸ்ரேலுடைய ராணுவ புலனாய்வு தகவலகமாக இருக்கக்கூடிய அமான் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது குறிப்பாக மொசாதுடைய தலைமையகம் தாக்கப்படுகிற காட்சி அதிலே வீடியோ பதிவாக வெளியிடப்பட்டிருக்கிறது மொசாதுடைய தலைமையகம் தாண்டி மேலும் இரண்டு இடங்களிலும் அவர்கள் முக்கியமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் ஆக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான சண்டை உச்சம் தொட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் ஈரானுடைய பல இடங்களில் தாக்குதல்களை நடத்துகிறார் அதே நேரம் ஈரான் மாறி இஸ்ரேல் மீது பலதரப்பட்ட தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது அந்த வகையில் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது அது என்ன செய்தி என்று சொன்னால் ஈரானுடைய ராணுவ தளங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை போல இஸ்ரேலுடைய மொசாது தலைமையகத்தின் மீது இன்றைக்கு ஈரான் சரமாரி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி அதுதான் இந்த ஒரு வீடியோ இந்த வீடியோவை நமக்கு இங்கே பண்ண முடியாது யூடியூபினுடைய கட்டுப்பாடுகளுக்கு நம்ம இணங்கித்தான் சில வீடியோக்களை வெளியிட வேண்டி இருக்கிறது என்கிற காரணத்தினால இங்கே நம்ம அதை பிளே பண்ணலை நம்முடைய டெலிகிராம் சேனலில் இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்க்கலாம் குறிப்பாக மொசாதுடைய தலைமையகம் தாக்கப்படுகிற காட்சி அதிலே வீடியோ பதிவாக வெளியிடப்பட்டிருக்கிறது மொசாதுடைய தலைமையகம் தாண்டி மேலும் இரண்டு இடங்களிலும் அவர்கள் முக்கியமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் குறிப்பாக ஹெர்சிலியா என்கிற நகரம் நம்முடைய கடந்த வீடியோ சொல்லியிருந்தோம் மிக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் குறித்த நகரத்தின் மீது விழுந்ததாக சொல்லப்படக்கூடிய நேரத்தில் மது ஹஷரோன் என்கிற நகரத்தின் மீதும் இன்றைக்கு இஸ்ரேல் மீது சரமாரி தாக்குதல்களை சற்று நேரத்துக்கு முன்பதாகவே ஈரான் நடத்தி இருக்கிறது அதே போன்று பகுதிகள் மீதும் இஸ்ரேலுடைய இலக்குகளை தாக்கி அளித்திருக்கிறது இரான் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பகுதிகளில் நிறைய கட்டிடங்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது மொசாது மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலை இன்றைக்கு ஹர்சிலியா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பான விவரங்களை யாரும் வெளியில் விடக்கூடாது என்று இஸ்ரேல் அறிவித்திருந்தது அதே போன்றுதான் இஸ்ரேலுக்குள் நடக்கக்கூடிய எந்த எந்த தாக்குதல்களையும் வெளியிடக்கூடாது என்று தொடர்ந்து இஸ்ரேல் தடை விதித்து வருகிற அடிப்படையில் இன்றைக்கு அந்த தாக்குதலுடைய காட்சியாக இது வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்னும் சில புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது மேலதிகமான புகைப்படங்களையோ வீடியோக்களையோ வெளியிடுவதற்கு இஸ்ரேல் தடை விதித்திருக்கிறது இஸ்ரேலுடைய மூளையாக செயல்படுகிற ம மொசாதுடைய தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு ஆனால் இது ஒன்று இதுக்கு முன்னாடி நிறைய புகைப்படங்கள் பரப்பப்பட்டது மொசாத் என்று அடித்த ஒரு ஒரு பேனர் போட்ட ஒரு கட்டிடம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அப்படியெல்லாம் தாக்குதல் நடத்தப்படல முதல் தடவையாக மொசாதுடைய தலைமையகத்தின் மீது இப்பொழுதுதான் ஈரான் தாக்குதலை நடத்தி இருக்கிறது பள்ளிக்கு பழி வாங்குறதுன்னா வாங்கிடணும் இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அடித்தா அடின்னு சொல்லி அடிக்கிற லெவலுக்கு இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் திரும்ப திரும்ப தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு பிரிவு ஐஆர்ஜி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள் என்ன இன்றைக்கு இஸ்ரேலுக்குள்ள இரண்டு உயர்மட்ட உளவுத்துறை வசதிகளை நேரடியாக குறிவைத்து தாக்கி இருக்கிறோம் சொன்னாங்க உச்சகட்ட தாக்குதல் நடத்த போறோம் அந்த அடிப்படையில் சொல்றாங்க இரண்டு உயர்மட்ட உளவுத்துறை நிறுவனங்கள் மீது தாக்கல் நடத்தி இருக்கிறோம் அதுல ஒன்று இஸ்ரேலுடைய மொசாது அதனுடைய தலைமை கட்டிடம் தாக்கப்பட்டிருக்கிறது இரண்டாவது இஸ்ரேலுடைய இராணுவ புலனாய்வு ஆய்வு தகவலகமாக இருக்கக்கூடிய அமான் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அவங்க ராணுவத்துக்குன்னு ஒரு புலனாய்வு பிரிவு வச்சிருக்கிறாங்க அந்த புலனாய்வு பிரிவுக்கு அமான் என்று அவர்கள் பேர் வைத்திருக்கிறார்கள் அதனால உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு இருக்கிறது அதற்கு பேர் சின்பத் என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள் இதை தாண்டி தொழில்நுட்ப ரீதியாக ஹேக் பண்றது அந்த மாதிரி விவகாரங்களுக்காக அவங்க எயிட் டூ டபுள் ஜீரோன்னு வச்சிருக்கிறாங்க இப்படி பல பிரிவுகள் இருக்கிறது அதில் மெயினாக இருக்கிறது ஒன்று மொசாது ரெண்டாவது அம்மான் இந்த ரெண்டின் மீதும் அவர்கள் இன்றைக்கு தாக்கு தாக்குதல்கள் நடத்தி இருப்பதை தாண்டி மூன்றாவதாக கிளிலோட் என்கிற தளத்தின் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க இந்த கிளிலோட் என்கிற தளம் என்னன்னு சொன்னா அமான் எடுக்கிற முடிவுகளுக்கான தரவுகளை சேமித்து கொடுப்பது கிளிலோட் தளம் தான் இவங்க தான் முழுவதுமாக இந்த ட்ரேஸ் பண்றது மற்ற மற்ற வேலைகளை பார்க்கக்கூடியவங்க இந்த கிளிலோட் என்பது மிக பிரபலம் குறைந்த ஒரு இடம் ஏன்னா உளவுத்துறை சம்பந்தப்பட்டதுங்கிறதுனால பிரபலத்தை குறைத்து தான் அவங்க வச்சிருப்பாங்க அந்த இடத்தின் மீதும் இன்றைக்கு பட்டு பயங்கரமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது இருக்கிறது இரான் என்கிற செய்திகள் வெளியாக அதே நேரம் உடனடியாக ராணுவ தணிக்கை அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது எந்த செய்தியும் வெளியிட போயிடக்கூடாது அடி வாங்கு அழுது புலம்பு கத்தி கதறு செத்து மடி ஆனா வெளியே சொல்லாத எப்படியான ஒரு உத்தரவு பார்த்தியலாம் கேவலம் கெடுகிறோம் அசிங்கப்படுறோம் ஆனால் எவனுக்கும் சொல்லிடுறா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டால் சட்டத்தை அவர்கள் இன்றைக்கு பிறப்பித்திருக்கக்கூடிய கூடிய நேரத்தில் மேகன் டேவிட் அடோம் கூற்று பிரகாரம் இன்றைக்கு இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிற போது உடனடியாக பங்கர்களுக்குள் ஓடிக்கொண்டிருந்தவங்களில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் ஹஷரோன் பிராந்தியத்தில் கிட்டத்தட்ட எட்டு இடங்களில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டிருக்கதாகும் அதனை அணைப்பதற்கு தீயணை துறை இருபதுக்கு மேற்பட்ட பிரிவுகள் முயற்சித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறார் அதே நேரத்தில் ஈரானுடைய ஏவுகணைகள் அந்த பகுதியை தாக்கியதற்கு பிறகு கபர் கபர்ஷாபா பகுதிகளிலையும் பாரிய தீப்பரவல்கள் ஏற்பட்டிருக்கிறது அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அதை தாண்டி தெற்கு இஸ்ரேல் பகுதிகளில் இருக்கக்கூடிய இலக்குகள் மீதும் மூன்று பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை ஈரான் நடத்தி இருக்கிறது இதில் மேற்கு நகாபில் பகுதிகளில் இருக்கக்கூடிய பீர் அல் ஷபே என்று சொல்லக்கூடிய பீர் ஷேபா பகுதிகளிலையும் தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது என்று சொல்லப்படுகிறது ஈரான் தொடர்ந்தும் இஸ்ரேலுடைய தாக்குதல்களுக்கு எதிராக பதிலடி தாக்குதல்களை உக்கிரமாகவும் உச்சமாகவும் நடத்தி வருகிறது இவங்க என்ன பண்ணிட போகிறாங்க என்று நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட வாங்கின அடிக்கே பொத்திக்கிட்டு ஓரமாக உட்கார்ந்துருக்கனு அதை தாண்டி இப்பொழுது ஈரான் மேலே கை வைத்து வாங்கி கட்டி கொண்டு நேரத்தில் தான் எங்களால் முடியலடா உடனே வந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லி தற்போது அமெரிக்காவை அவர்கள் ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் வந்து கொண்டு இருக்கிறது அமெரிக்க கப்பல்கள் மத்திய கிழக்குக்கு வந்து சேர்றதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் ஒரு ஒன் வீக் ஆகும் என்று சொல்லப்படுகிறது எனவே ஒன் வீக்குக்குள்ளே முடிக்க வேண்டிய சோழியை பெரும்பாலும் முடிப்பாங்கிற மாதிரி தான் தெரியுது பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்கள் செய்த அநியாயங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் தாங்க முடியாத துன்பங்களை ராசா மக்களுக்கு கொடுத்ததன் விளைவாக ராசா மக்களுடைய பிரார்த்தனை பாதிக்கப்பட்டவர்களுடைய பிரார்த்தனை அவர்களுக்காக உலக மக்கள் கேட்ட பிரார்த்தனைகள் இன்றைக்கு இறைவனுடைய அருளால் இரான் வழியாக வாங்கி கட்டிக்கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்பதை நம்ம புரிந்து முடியும் நபிகள் நாயகம் சல்லாஹுலே வசலம் அவர்கள் சொன்னார்கள் பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கும் இறைவனுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று சொன்னார்கள் எனவே காசா மக்களுடைய பிரார்த்தனைகளுடைய யதார்த்தத்தை நம்ம பார்க்க முடிகிறதாக உணர முடிகிறது வல்ல ரஹமான் அவர்களுக்கு கருள் புரிய வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் பால வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குணத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு தீவிரவாதம் அளிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத வேண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத வேண்டும் உலகம் முழுவதும் அமைதி திரும்ப வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் குரலில் போமாக தொடர்ந்தும் இணைந்திருங்கள் உண்மை செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் நம்முடைய சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்ய சகோதரைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் வாக்குறது ஓ ரபில் ஆலமி